ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, திருச்செந்தூர் முருகன் வந்துள்ளேன் உன்னிடத்தில். இந்த முருகன் உனக்கு வாக்கு தரப்போகிறேன். என் பிள்ளையே, உன்னிடம் பலரும் நிறையவற்றை பகிர்ந்து உன்னை குழப்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதையும் கேட்டு குழம்பாமல் மனதை தெளிவாக வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இப்போது இருக்கிறாய். எதிலும் அதிகமாக ஈடுபடாமல் உனக்கு எது நல்லது என்று புரிந்து செயல்படு. இந்த நேரத்தில் என்னுடைய அனுகிரகம் உனக்கு தேவை. நான் சொல்வதை கேள். வெளியில் யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு மன அழுத்தம், மன வருத்தம் உனக்குள்ளே இருக்கிறது. வெளியே நீ எவ்வளவு தைரியமாக பேசினாலும் உனக்குள்ளே அந்த வருத்தம் தீராமல் இருக்கிறது. கவலை வேண்டாம். அதனை மாற்றும் சில நிகழ்வுகள் நடக்கிறது. அதிகம் யோசிக்காமல் அந்த விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியத்தோடு இருக்கணும். நீ முருகனின் பிள்ளை, செல்லப்பிள்ளை, அன்பு பிள்ளை. நீ கவலைப்பட்டால் எதையும் மாற்ற முடியாது. அது அடுத்து வரும் செயல்களையுமே பாதித்துவிடும். நான் உனக்கு மாற்றுச் சூழலை நிச்சயமாக ஏற்படுத்தி தருவேன். திருச்செந்தூர் முருகனின் வாக்கு சத்திய வாக்கு, எப்போதும் பொய்யாகாது, எந்த நேரத்திலும் பொய்யாகாது. உன்னை மகிழ்ச்சியாக நான் மாற்றி காண்பிக்கிறேன். முருகனின் அருளால் நீ மன மகிழ்ச்சியை பெறப்போகிறாய் நிச்சயமாக. ஆனால் இப்போது உன்னிடத்தில் எதையும் எதிர்கொள்வதற்கு கூடுதல் சக்தி தேவை. அந்த சக்தியை கொண்டு உன்னை தாக்கும் எதிர்மறை எண்ணங்களை நிச்சயமாக உன்னால் விரட்டி அடிக்க முடியும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நன்கு செய்வேன். ஆனால் அதுவரை நீ பொறுமையாக இருக்கணுமே. முருகனின் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை செய்யாமல் போவேனா? நீ இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவாய். அதற்கு முருகன் பொறுப்பு. நீ விரும்புவது அனைத்தும் தாமதமாகுவது உன் கர்ம வினையால் மட்டுமே. உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கத்தான் இப்போது உன் முருகன் போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த நேரத்தில் உனக்கு பொறுமை தேவை, அமைதி தேவை. உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு முருகனின் ஆசீர்வாதங்கள் நிச்சயம் வந்தடையும். இதெல்லாம் என்றோ எப்போதோ நடக்கப் போவது என்பதில்லை. இதோ இப்போதே இன்றைய நாள் முதலே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலித்துவிடும். வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும், ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்கள் இருக்கவே இருக்காது, கிடையவே கிடையாது. மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கும்.
இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதைவிட அதிகமாகவே உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ என்னிடம் உன் தேவையை வேண்டினதால் தான் ஆசீர்வாதம் செய்வேன் என்று அல்ல, நிச்சயம் அல்ல. உனக்கு எப்போது எப்படி செய்யணும்னு எனக்கு நன்றாக தெரியும். உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். எப்போதும் நீ யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே. உன் நிம்மதியும் சந்தோஷமும் கூட பல மடங்காக திருப்பி கிடைக்கப் போகிறது. பொய்யில்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமான குடும்பம், வளமான முன்னேற்றம் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது. இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை இந்த தருணத்தில் அனைத்தும் நிச்சயம் வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கிருந்தால் இப்போதே உன்னை வந்தடைந்துவிடும். இது சாதாரண வாக்கல்ல, சத்திய வாக்கு. உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து நல்லபடியாக வாழ வைக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன்னை வாழ வைக்கப் போகிறேன். சர்வ மங்களமும் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு என் பிள்ளை வாழப்போகிறாய். சில இக்கட்டான சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் எடுக்க வேண்டிய முடிவுகளை நீயே நிர்ணயம் செய்துவிடு. இதற்கு நிச்சயம் நான் உதவி புரிவேன். இதை விட்டுட்டு நீ எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவும் மாறாது. உன் மீது ஒரு முழு நம்பிக்கை வைத்து நீ என்ன நினைக்கிறாயோ அதை அடையும் முயற்சிகள் மேற்கொண்டு பயணம் செய். வெற்றி அடைய நிச்சயம் அது முன்னேற நான் துணை நிற்பேன். உன் முன்னேதான் நான் நின்று கொண்டிருக்கிறேன், நான் சென்று கொண்டிருக்கிறேன். இதோ உன்னிடத்தில் தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நீ எதை செய்தாலும், எதை நோக்கி சென்றாலும், எந்த காரியங்களை நினைத்தாலும் முருகனின் அருளால் என்னால் வைக்கப்பட்டதாகவோ நடத்தப்பட்டதாகவோதான் இருக்கும். நடப்பதை மட்டும்தான் இந்த முருகன் உனக்கு கூறுவேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை தரப்போகிறேன். அதை உணர்ந்து நிச்சயம் சந்தோஷப்படப் போகிறாய். எவ்வளவு கஷ்டப்பட்டாய் என்று எனக்கு தெரியும், எவ்வளவு கவலைப்பட்டாய் என்று எனக்கு தெரியும், எவ்வளவு வருத்தப்பட்டாய் என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லத்தான் உன் முருகன் சத்திய வாக்கு கொடுத்து கொண்டுள்ளேன். இப்போது அந்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. எந்த ஒரு தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடக்கவிட மாட்டேன். உன் மனதை கஷ்டப்படுத்தும் நிகழ்வுகளை நடக்க அனுமதிக்கவே மாட்டேன். உன் வாழ்க்கை எப்படி கரடு முரடாக இருந்தது என்று எனக்கு தெரியும். கசப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இதோ உன் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மிருதுவான பாதையாக மாற்றப் போகிறேன் என்று மட்டும் பார்.
வெற்றி கிடைக்கப் போகிறது உன் வாழ்க்கையில். அந்த வெற்றி உன்னை ஆனந்தமாக கொண்டாடும் வகையில் இருக்கப் போகிறது. முருகா, எனக்கு எப்போதுதான் நல்லபடியாக வாழ்க்கை முன்னேறும் என்று கேட்டாய் அல்லவா, நினைத்தாய் அல்லவா? இதோ நடக்கப் போகிறது. மாற்றம் உருவாக்கிவிட்டேன். இனி வரும் நாட்களை அழகான தொடக்கமாக மாற்றிவிடு. இடையில் கடந்து வர வேண்டாம், அழகான தொடக்கமாக மாற்று. அப்போ அதற்கு பின் வரக்கூடிய நாட்களானது உன் கவலைக்கும் வருத்தத்திற்கும் கஷ்டத்திற்கும் முடிவாக இருந்து உன்னுடைய மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் ஆனந்தத்திற்கும் சந்தோஷத்திற்கும் விடிவு காலமாக இருக்கப் போகிறது. இனிபார், கஷ்டப்பட்ட நாட்களெல்லாம் போய் அது காணாமல் போய் நிம்மதியாக இருக்கும் காலமாக உருவாக்கிவிட்டது உன் முருகன் உருவாக்கிவிட்டேன். உன் சாயின் உன் முருகனிடத்தில் நம்பிக்கை இருக்குமானால், நான் சொல்லும் அத்தனையையும் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டாயானால் உனக்கு தேவையானதை நான் தந்து விடுவேன். ஆனால் முருகனை நம்பணும், முருகனிடத்தில் நம்பிக்கை இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். என்னை நம்பினோர் கைவிடப்படார். எனக்கு என் முருகன் இருக்கிறார் என்று நீ கூறும் நம்பிக்கையிலேயே உனக்கானது அத்தனையும் நல்லபடியாக நடந்துவிடும். ஓம் முருகா போற்றி போற்றி.